நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மின்சார துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஜூனியர் இன்ஜினியர்ல சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சீனியர் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதே மாதிரி லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட்டர் இந்த மாதிரி போஸ்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வேலை இப்ப அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. எங்கிருந்து வந்திருக்குதுன்னா மின்சாரம் தயாரிக்கும் இடத்துல இருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் 2/9/2025 தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 1/10/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லா போஸ்டுக்குமே டிப்ளமோ முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் சரி, பிசிஏ முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லிக்காங்க. இதோடைய முழு டீடைல்ஸ் நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Instagram, WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் லேட்டஸ்ட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களையும் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது NHPC limited. NHPC அப்படின்னா hydro power thermal power plant. So இந்த மாதிரி இதுல மின்சாரம் தயாரிக்கும் இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய கம்பெனில இருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஹரியானா ஸ்டேட்ல இருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த சோலார், விண்ட் எனர்ஜி இதுல இருந்து மின்சாரம் தயாரிக்கும் இதுதான் வந்து நோட்டிபிகேஷன் கிடைச்சிருக்குது. இதுல நம்ம பார்க்க போற முதல் போஸ்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ராஜபக்ச ஆபீசருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. E1 grade கொடுத்திருக்காங்க. ஸ்டார்டிங் சம்பளம் 40,000 வந்து சொல்லிருக்காங்க. அப் டு 1,40,000 சம்பளம் வாங்க முடியும். மாஸ்டர் டிகிரி எடுத்து வந்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லிருக்காங்க. அப் டு வந்து 30 வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 11 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த போஸ்டிங்ஸுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 60% வந்து மார்க் இருக்கணும். General category, OBC, economic weak person இருக்கீங்க அப்படின்னா 50% மார்க் இருந்தாலே போதும். ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 3 காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து 1 காலி பணியிடங்களும், you are கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 காலி பணியிடங்கள் வந்து கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 27,000ல இருந்து அப் டு 1,20,000 சம்பளம். 3% வந்து பாத்தீங்கன்னா இன்கிரிமெண்ட் ஸ்டார்டிங் உங்களுக்கு ஐடியா வந்து கொடுப்போம் வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அடுத்தது வந்து ஜூனியர் இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு S1ல வந்து பாத்தீங்கன்னா 29,600 ரூபாய் சம்பளத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 1,19,500 ரூபாய் வரையும் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபுல் டைம் வந்து நீங்க டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். மினிமம் 60% மார்க் வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் ஓபிசி எக்கனாமிக் பர்சன் கொடுத்திருக்காங்க. இதே எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்று இருந்தீங்கன்னா 50% மார்க் இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அப் டு 30 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 109 காலி பணியிடங்கள். அதுல பேக்லாக் வேகன்சிஸ் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து எஸ்சிக்கு வந்து 3 இருக்குது, ஓபிசிக்கு 6 இருக்குது. கரண்ட் வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிக்கு 13, எஸ்டிக்கு 5, ஓபிசிக்கு 16, எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு 15, you are கேட்டகரிக்கு வந்து 51 வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து S1 கொடுத்திருக்காங்க. 29,600ல இருந்து சம்பளம் ஆரம்பிச்சு 1,19,500 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். 60% மார்க் வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் ஓபிசி எக்கனாமிக் பர்சனும் 50% வந்து எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அப் டு 30 வயசு இருந்தாலே பொதுவு விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 46 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஜூனியர் இன்ஜினியர் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா S1 கிரேடுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. 29,600 முதல் ஸ்டார்ட் பண்ணி 1,19,500 சம்பளம். ஸோ இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும், இல்லைன்னா டிப்ளமோ இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். 60%, 50% எஸ்சி எஸ்டி கொடுத்திருக்காங்க. அப் டு 30 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டோட்டலா வந்து 49 காலி பணியிடங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது பணி ஜூனியர் இன்ஜினியர்ல வந்து ENDC இதுக்கு வந்து S1 கிரேடுக்கு வந்து 29,600 முதல் ஸ்டார்ட் பண்ணி 1,19,500 சம்பளம். ஸோ 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் எடுத்து இன்ஜினியரிங் முடிச்சுக்கணும். இல்லைன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அப் டு 30 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த போஸ்டிங் மட்டும் 17 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஆறாவது போஸ்டிங் சூப்பர்வைசருக்கு வந்து ஐடி கொடுத்திருக்காங்க. 29,600 முதல் ஸ்டார்ட் பண்ணி 1,19,500 சம்பளம். ஸோ டிப்ளமோ இல்லைன்னா டிகிரி இல்லைன்னா வந்து டிப்ளமோ எடுத்து முடிச்சிருந்தாலே போதும். இல்லைன்னா BCA BSc computer science ITI முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அப் டு 30 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சீனியர் அக்கௌண்டன்ட்டுக்கு வந்து 29,600 முதல் ஸ்டார்ட் பண்ணி 1,19,500 சம்பளம் கொடுத்திருக்காங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்ட் எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அப் டு 30 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 10 காலி பணியிடங்கள். ஹிந்தி டிரான்ஸ்லேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா 27,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 1,05,000 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. Master degree Hindi and English வந்து எடுத்து நீங்க படிச்சுக்கோங்க. ஒரு சப்ஜெக்ட் மேட்டரா எடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரிலேட்டட் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு 30 வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 5 வகையான காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க.
இப்ப உடல் ஊனமுற்றோர் இருக்கீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்ப நான் ஹைலைட் பண்ணவங்களை நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். உடல் ஊனமுற்றவர்களா இருந்தாலே போதும், இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் யாரா இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல், எக்கனாமிக் வீக் பர்சன், ஓபிசிக்கெல்லாம் வந்து 600 ரூபாய் வந்து சொல்லிருக்காங்க. வித் டாக்ஸோட 708 ரூபாய். எஸ்சி, எஸ்டி, உடல் ஊனமுற்றவர்கள், எக்ஸ் சர்வீஸ்மேன், ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க வந்து படிச்சுக்கலாம். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்டும் ரிட்டன் டெஸ்ட் இது ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜென்ரல், ஓபிசி, எக்கனாமிக் வீக் பர்சன் 40% டோட்டல்ல வந்து பாசிங் மார்க் சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 35% இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது. ஒன் பை ஒன்னா நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 1/10/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆல்ரெடி வந்து 2/9 வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் ஓபன் ஆயிடுச்சு. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இல்லைன்னா பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். கமெண்ட் பாக்ஸ்லயும் வந்து கேட்கலாம். இல்ல பண்ணா டேரக்டா இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட கொரிஸ் வந்து கேட்டீங்கன்னா ஸோ அவங்க சைட்ல இருந்தே NHPC இருந்து உங்களுக்கான டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுவாங்க. இதை தவிர்த்து ஏதாவது கேள்வினா நீங்க பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். இதோட நோட்டிபிகேஷன், அதே மாதிரி இதோடைய அபிஷியல் வெப்சைட் லிங்க், அப்ளை பண்றதுக்கான லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ண சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸ் சைட்ல ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first comment வந்து கொடுத்துருக்கோம். உங்களோட கொரிஸை வந்து கேட்டு பிசினஸ் கொலாபரேஷன் ரிலேட்டடா நம்ம வந்து பேசலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.